மகர ராசி ஒரு சிறப்பான ராசின்னு சொல்லலாங்க. ஒரு அழகா கம்பீரத்தோடு இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, மனசுக்குள்ளேயே பல போராட்டங்கிறது உங்களுக்கு நிகழ்ந்துடும். ஆனா அத்தனை போராட்டம் இருந்தாலும் தனக்கு தானே தீர்வு எடுக்கிறதுல, ஒரு முடிவு பெறதுல இந்த ராசிக்காரங்க ஒரு சிறந்தவங்கன்னு சொல்லலாங்க. ஆனா அதுக்குள்ள மனசுல ஆயிரத்தெட்டு போராட்டம், ஆயிரத்தெட்டு குழப்பங்கிறது வந்துடும். ஆனா மனதளவுல பொறுத்த வரைக்குமே இவங்க மத்தவங்களை விட ஒரு தைரியமானவங்கன்னு சொல்லலாம். பார்க்க கொஞ்சம் பயந்த சுபாவமா இருந்தாலுமே ரொம்ப தைரியசாலி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதே சமயத்துல மத்தவங்களை எடை போடுறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க தான். தைரியத்துக்கு பேர் பெற்ற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு வகையில பயம் பதட்டங்கிறது இருக்குதுன்னே சொல்லலாங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசுல சிந்திக்கிறதால ஏன் நிம்மதியா தூங்க முடியாம, நிம்மதியா சாப்பிடக்கூட முடியாம இந்த காலகட்டங்கள்ல பல விஷயங்களும் உங்களுக்கு அவதிங்கிறது இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. என்னதான் சகிப்புத்தன்மை இருந்தாலும் கெட்ட பேர் ஏற்படக்கூடிய தன்மை தான் இந்த நேரத்துல இருக்குது. என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இல்லைங்கிறத உண்மை. அந்த வகையில தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆனா ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் அமைஞ்சிருக்கிறீங்க. அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன. பெரும்பாலும் லேசில கோவங்கிறது உங்களுக்கு வராது. ரொம்ப மென்மையானவங்க, நாகரிகம் தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நேரம் கோபம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும். எதையுமே மற்றவங்க கிட்ட ஒரு வாங்கி அடிச்சு பிடிச்சு வாங்கி பிழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வராதுங்க. உழைச்சு தான் சம்பாரிச்சு தான் பிழைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தான் உயர்ந்து மட்டும் இல்லாம தான் குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்தக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் ராசி பலன்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்க பொறுமை தாங்க. குடும்பமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உறவுக்கு அதிக முக்கியத்துவம் தர தெரிஞ்சவங்களுக்கு உறவுகளால் எந்த பயன் இல்லைங்கிறது உண்மைதான். எந்த விஷயத்தையும் அரைகுறை தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்க மாட்டீங்க. நாலா பக்கமும் விசாரிச்சு போதுமான தகவல் கிடைச்ச பின்னாடி தான் கிளம்புறக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிதாங்க. ஒழுக்கங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெயர் போன ராசிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். போலித்தனங்கிறது இருக்காது, கள்ளங்கபடங்கிறது இருக்காது, சூதுவாதம் கிடையாது. இந்த ராசிக்காரங்களை நம்பி எந்த விஷயத்தை வேணாலும் செய்யலாம். எதிரியா இருந்தாலும் ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டா அவங்களுக்காக பாடுபட்டாலும் அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றணுங்கிறது அவங்களுடைய தாரக மந்திரம், உழைக்கணுங்கிறது அவங்களுடைய தாரக மந்திரம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை வாழ்க்கை துணையா, சகோதரியா, சகோதரர்களா, குடும்பத்துல ஒரு உறுப்பினரா, நண்பர்களா இருந்துட்டா மற்றவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக வருங்க. கோபத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க, அள்ளி கொட்டுருவீங்க வார்த்தையை. அதனால பின்னாடி பாதிப்புங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் ஒரு நிமிஷம் நீங்கள் ஒரு இயல்பான ஒரு நிலையில பொறுமையாக இருந்துட்டு வர்றது சிறப்புங்க. சுடுசுழுங்கிறது எந்த இடத்துலையும் பேச வேண்டாம். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி பட்ட பாதிப்பு அப்படி சாதாரணமாக பேச வரவங்க கிட்ட கூட மனசுல குழப்பம் பதட்டம் இருக்கிறதால சில நேரங்களில் நீங்க வார்த்தையை விட்டுருவீங்க, அது மற்றவங்களை காயப்படுத்திடும். அதனாலே பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுத்துரும். அதனால இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. சிவாம்சத்தின் சாரமா இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த நேரம் வழிபாடு செஞ்சுக்கிறது அதை விட சிறப்பு. அதே மாதிரி இந்த நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்கள் நீங்க லிங்க வழிபாடுகள்ல தொடர்ந்து இந்த நேரத்துல வருணலிங்க வழிபாட்டை செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாம மகரத்தை மகர கடன் சொல்லுவாங்க. அதனால மகாவிஷ்ணு வழிபாட்டையும் இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். இதனால மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த விஷயத்தை நீங்க மறந்துடக்கூடாது. மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். அவரை இந்த நேரத்தில் நீங்க வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதனால மகர ராசி என்பவர்கள் தொடர்ந்து நீங்க இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வழிபாடுகள் எல்லாமே நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். இஷ்ட தெய்வங்கள் எத்தனையோ இருந்தாலுமே இந்த நேரம் நீங்க மொத வழியா உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சிவாம்சத்தின் சாரமா இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் வழிபாட்டை செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சிவாலய தரிசனம் செஞ்சுட்டு வருது இன்னும் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏழரை சனி காலத்தால நிறைய பாதிப்புங்கிறது உங்களுக்கு நடந்திருக்குங்க. வாழ்க்கையில சொல்ல முடியாத பிரச்சனை நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே உடம்புல உயிர் மட்டும்தான் வச்சிருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. அவ்வளவு பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு மனசை திடப்படுத்தக்கூடிய நேரம். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல பாதிப்பு இல்லை. தொழில் நல்லதா நடக்கும். நீங்க புதுசா முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல நேரம் தான், குழந்தைகள் வழியில் நல்ல நேரம் தான். ஆனா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். கோபத்தால வார்த்தை விட்டுட்டு வார்த்தைகளால பாதிப்படையக்கூடிய நேரம். என்னதான் சுய ஒழுக்கம் இந்த நேரம் இருந்தாலும் மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. அதனால மனசை ஒருநிலைப்படுத்த பாருங்க. பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். அந்த நேரம் பயம் பதட்டங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். உங்களை விட இந்த நேரம் திறமைசாலி, நம்பிக்கையானவங்க, தைரியசாலி யாருமே இல்லை. அதை நீங்க இந்த நேரம் நம்பினா போதுங்க, உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. மனசை பொறுத்த வரைக்குமே கட்டுப்படுத்த பாருங்க. தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லது. சரியான தூக்கங்கிறது நேரம் கொடுக்காது. தூக்கத்துல பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். தேவையில்லாத கற்பனை நீங்களாவே சிந்திச்சு தூக்கத்தை நீங்களாவே கெடுத்துக்குவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. மனசுக்கு கஷ்டப்படக்கூடிய விஷயத்தை நீங்க இந்த நேரம் சிந்திக்கிறது வேண்டாம். அதை விட்டுட்டாலே பல பாதிப்புங்கிறது உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. ஒரு நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்காவது ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி பொதுமக்கள் கிட்ட செல்வாக்குங்கிறது சிறப்பா இருக்கும். நல்ல பேர் எடுப்பீங்க. எந்த வியாபாரம் செஞ்சாலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருந்தாலும் வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இனி வரக்கூடிய மாதங்கள்ல நீங்க இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம். பணம் விரயமாகுது, பணத்தை சேமிக்கவே முடியல, பணம் ஒரு பக்கம் வந்தா வேற வழியில செலவாயிருதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட பொருளாதாரத்துல இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஏன்னா குருவோட ஆதிக்கங்கிறது உங்க ராசிக்கு இந்த நேரம் ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான். வீடு வாங்கணும்னு நினைச்சா வாங்கலாம், விற்கணும் மாத்தணும்னு நினைச்சா மாத்தலாம். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. குரு பகவானுடைய இந்த அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஒரு மேஜிக் நடக்கக்கூடிய நேரம் தான். சேமிப்பு உயரக்கூடிய நேரம் தான். ஒரு அதிர்ஷ்டங்கிறது இந்த நேரம் உண்டாகுங்க. திருமணமா இருக்கட்டும், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வண்டி வாகன யோகம் எல்லாமே சிறப்பா இருக்குது. அந்த வகையில உங்களுக்கு இந்த விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஆனா எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தேவையில்லாத அவமானங்கள் தரக்கூடிய நேரம். மனசை அலைபாய விட வேண்டாம். மனசை கட்டுப்படுத்த பாருங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. இந்த விஷயங்களை நீங்க கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். கேட்ட வரத்தை இந்த நேரம் குரு பகவான் தரப்போறார். அதனால இந்த காலகட்டம் மனசுல நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. நீங்க நினைக்கிறது நடக்கும். நல்ல கணவர் அமையக்கூடிய நேரம். வாழ்க்கை துணை வழியிலும் ஒரு ஆறுதலான அமைப்பு, நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய யோகமும் இந்த காலத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ஆனா அதே சமயத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் வகையில கொஞ்சம் பழக்க வழக்கத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மத்தபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. நீங்க நினைக்கிறது இந்த நேரம் நடக்கக்கூடிய நேரங்க. இது நீங்க கண்ணால பார்க்கலாம். எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனையை நீங்க அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாட்டம் தான். நீங்க இந்த நேரத்துல கொஞ்சம் எதிர்மறையான சிந்தனை நினைச்சீங்கன்னா அது அது மாதிரியே தான் நடக்கும். அதனால எதிர்மறை சிந்தனையை விட்டுட்டு நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. வேலை ரீதியா சிறப்பா இருக்குது. மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் பிரச்சனைங்கிறது பெருசா இல்லை. ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாகும். வேலையில பதவி உயர்வு உண்டாகும். நீங்க கண்ட கனவு நிறைவேறக்கூடிய நேரமா இருக்குது. மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தடப்பட்ட காரியம் இனி உங்களுக்கு நடக்கும். ஆனா தேவையில்லாத மத்தவங்க பிரச்சனையில தலையிடுறது தவிர்க்க பாருங்க. சொன்ன சொல்ல எப்படிப்பட்டாவது காப்பாத்துருவீங்க. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா திடீர்னு கோபம் வரும். கோபத்துல பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சாதாரண விஷயம் கூட, சின்ன விஷயத்துக்கு கூட கொஞ்சம் அலைஞ்சு பெற மாதிரி தான் இருக்கும். வேலை சும்மா கொஞ்சம் நேரத்துல அதிகமா இருக்குங்க. அதாவது பொறுப்பு கொஞ்சம் அதிகமா கூடிக்கிட்டே தான் போகும். அதனாலேயே கோபம் கொஞ்சம் உண்டாகும். வேலையில கவனமா இருங்க. ஆனா வேலை சும்மா அதிகமானாலும் உங்களால செஞ்சு முடிக்க முடியும். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. நீங்களுமே மத்தவங்க பிரச்சனையில தலையிடாம இருந்துட்டாலே சிறப்பா இருக்குது. கோபத்தை தவிர்த்துக்குங்க. நிதானத்தை முடிஞ்ச வரைக்குமே கடைபிடிக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மன போராட்டம் தாங்க அதிகம். இந்த நேரம் மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சிருக்க பாருங்க. உங்களுக்கு எது இஷ்டமான ஒரு விஷயமோ அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக தான் இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில பொறுத்த வரைக்குமே உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் விஷயமா நீங்க எடுக்கிற முடிவு சிறப்பா இருக்குதுங்க. அரசு வகையில அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தங்கு தடை இல்லாம நடக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி அழகு, ஒரு பொலிவு, அறிவுத்திறன் இது எல்லாமே கூடி வரும். ஆனா பண விஷயத்துல மட்டும் யாரையும் நம்பக்கூடாது. இதனால ஒரு ஏமாற்றம் தான் நடக்கும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. நல்லவங்க ஒரு பக்கம் இந்த நேரம் இருந்தாலுமே கொஞ்சம் தீய சகவாசமும் உண்டாகும். அதனால இந்த பழக்க வழக்கங்களை கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மனசுல அமைதி உண்டாகுங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தாலுமே பதட்டம் இருந்தாலுமே உங்களுக்குள்ளேயே நீங்க போராடி ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. சிறப்பான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டுக்கு தேவையான விஷயம் நடக்கும், எதிர்பார்க்கக்கூடிய தன வருமானம் உண்டாகும், பதவி தேடி வரும், வேலையில நல்ல மாற்றம் தான், புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்கள் வகையிலையும் நல்ல மாற்றம் தாங்க. கொஞ்சம் எதுலையுமே கவனச்சிதறல் இல்லாம ஒரு ஆர்வத்தோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்குமே சிறப்பான பலன் கிடைக்கும். வேலையிலுமே இடமாற்றம், பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் உண்டுங்க. ஆனா பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் தொந்தரவு கொடுத்தாலுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அரச வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பல வாய்ப்பு காத்திருக்குதுங்க. ஒரு தெளிவு இருந்துட்டா போதும், நீங்க தொடங்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு வெற்றியா தான் அமையும். திருமண ஏற்பாடு நடக்கும், மனசுல தைரியம் அதிகரிக்கும், வெற்றி கிடைக்கக்கூடிய நேரங்க, தன வருமானம் உண்டாகக்கூடிய நேரங்க, நிறைய பொறுப்பு காத்திருக்குது. வாகன வசதி, கல்வி வசதி, அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த நேரம் ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை. கொஞ்சம் இந்த நேரத்துல இந்த பயம் பதட்டம் உங்களுக்குமே கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால மனசுல ஒரு நிலைப்படுத்த பாருங்க, யோகா தியானத்தை செய்ய பாருங்க, நல்ல எண்ணங்களை வளர்க்க பாருங்க. இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. இயல்பாவே நீங்க நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க தான். ஆனா எதிர்மறை சிந்தனையை நீங்க தவிர்க்கிறது நல்லது. மத்தபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.